சென்னையில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய நடிகர் ரஜினிகாந்த், பள்ளியில் புதிய மாணவர்களை சமாளிப்பது எளிது, ஆனால் பழைய மாணவர்களை சமாளிப்பது கஷ்டம். இங்கே திமுகவில் ஏகப்பட்ட பழையவர்கள் இருக்கிறார்கள், இவர்களை எல்லாம் சமாளிப்பது சாதாரண விஷயம் அல்ல என கூறியிருந்தார். தொடர்ந்து பேசிய அவர், துரைமுருகன் என்று ஒருவர் இருக்கிறார், கலைஞர் கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டியவர், MK.STALIN sir hats off to you என்று பாராட்டி பேசியிருந்தார். இதனால் ஆத்திரமடைந்த துரைமுருகன், மூத்த நடிகர்கள் எல்லாம் வயசாகி போய் பல்லு விழுந்து போய் தாடி வளர்ந்து சாக போகின்ற நிலைமையிலும் நடித்துக் கொண்டிருப்பதால் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் போகின்றது என பதிலடி கொடுத்தார். இந்த பேச்சிற்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். எப்போதும் தனது மனதில் படுவதை ஜாலியாக பேசக்கூடியவர் தான் ரஜினிகாந்த். அந்த வகையில்தான் இதையும் பேசி இருக்கக்கூடும். இதனை துரைமுருகன் ரசிக்கவில்லை என அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்து வருகிறார்கள். துரைமுருகன் ரஜினி இடையே நடைபெற்ற இந்த வார்த்தை மோதல் தீவிரமடைந்தது. சமூக வலைதளத்தில் துரைமுருகனை கடுமையாக விமர்சனமும் செய்து வருகிறார்கள். இந்நிலையில் துரைமுருகன் கருத்து தொடர்பாக நடிகர் ரஜினிகாந்த் பதிலளித்த போது, அவர் என்ன சொன்னாலும் எனக்கு வருத்தம் கிடையாது. துரைமுருகன் அவர்கள் என்னுடைய நீண்ட கால நண்பர், அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் நட்பு எப்போதும் தொடரும் என்று அவர் பதிலளித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.